நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, வலி நிவாரணியாக பயன்படுத்தக்கூடிய ஆஸ்பிரின் வந்து ஒரு அமிலம். அதே மாதிரி உண்ணும் உணவில் உள்ள கொழுப்புகளில் அமிலங்களும் செல்லின் அடிப்படை பொருட்களான டிஎன்ஏவில் காரங்களும் உள்ளன. இதே மாதிரி அனைத்து உயிரினங்களின் செல்களும் நியூக்ளிக் அமிலங்கள் அடிப்படை பொருட்களாக கொண்டுள்ளது. ஓகேவா? விலங்குகள் வந்து டிஆக்சிரிபோ நியூக்ளிக் அமிலத்தையும் தாவரங்கள் வந்து ரிபோ நியூக்ளிக் ஆசிட்டையும் கொண்டுள்ளன. அமிலங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமிலம் பொதுவாக வந்து புளிப்பு சுவை உடையது. அமிலன்ற வார்த்தை அசிட்டஸ் என்ற லத்தீன் மொழியிலிருந்து கொண்டு வரப்பட்டது. ஸ்வீடன் நாட்டு வேதியியலரான அர்கீனியஸ் வந்து அமிலங்கள் பற்றி ஒரு கொள்கையை முன்வைக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அமிலங்கிறது நீர் கரைசலில் கரைக்கும் பொழுது H+ அயனியையும் H3O+ அயனியையும் தரும்னு சொல்கிறாரு. அமிலத்தோட பெயர் மற்றும் உணவுப் பொருட்கள் பார்க்கலாம். ஆரஞ்சில் வந்து சிட்ரிக் அமிலம் இருக்குது, தயிரில் லாக்டிக் அமிலம் இருக்குது, தக்காளியில் ஆக்சாலிக் அமிலம் இருக்குது, வினிகரில் அசிட்டிக் அமிலம் இருக்குது, ஆப்பிளில் வந்து மாலிக் அமிலம் இருக்குது, புளியில் வந்து டாட்டாரிக் அமிலம் இருக்குது, அதே மாதிரி திராட்சையிலையும் டாட்டாரிக் அமிலம் இருக்குது. அமிலத்தோட பண்புகள் பாருங்கள். அமிலங்கள் பொதுவாகவே வந்து புளிப்பு சுவை கொண்டது. அமிலங்கள் நிறமற்றவை. அமிலங்கள் வந்து அரிக்கும் தன்மை கொண்டவை. பொதுவாக வந்து அமிலங்கள் திண்ம நிலையில் உள்ளன. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா பென்சாயிக் அமிலம். நீல லிட்மஸ் தாளை கொண்டு போய் அமிலத்தில் மிக்ஸ் பண்ணோம்னா சிவப்பு நிறமாக மாறும். மெத்தில் ஆரஞ்சு கரைசலில் சிவப்பாக மாற்றும். அமிலம் வந்து மின்சாரத்தை வந்து கடத்தும். இங்கே பாருங்கள், நம்ம வயிற்றில் சுரக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து வயிற்றின் உட்புறத்தை அரிப்பதால் நமக்கு பசுநோய் ஏற்படுகிறது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்கும் அளவு அதிகரித்தால் வயிற்றுப்புண் தோன்றக்கூடும். அதாவது வயிற்றில் சுரக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட பிஹெச் வேல்யூ பார்த்திங்கன்னா 1. நார்மலாக வந்து வெறும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட பிஹெச் வேல்யூ வந்து 0. அமிலத்தோட வேதியியல் பண்புகள் பார்த்திங்கன்னா, உலோகங்களோட அமிலத்தை வந்து வினை புரிஞ்சிச்சு அப்படின்னா என்ன தரும்னு பார்த்தீங்கன்னா உலோக உப்புகளையும் ஹைட்ரஜன் வாயுவும் தரும். அமிலம் வந்து உலோக கார்பனேட் மற்றும் பைகார்பனேட்டுடன் வினை புரிஞ்சு நமக்கு என்ன கிடைக்கும்னா கார்பன் டை ஆக்சைடும் நீரும் கிடைக்கும். அமிலம் வந்து உலோக ஆக்சைடும் வினை புரிஞ்சு உலோக உப்புகளும் நீரையும் கொடுக்கும். அமிலங்களோட பயன்கள் பாருங்கள். இது நம்ம வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து உணவுப் பொருட்கள் செரிமானத்துக்கு பயன்படுகிறது. உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வினிகர், அதாவது அசிட்டிக் அமிலம் பயன்படுத்தப்படுகிறது. ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பென்சாயிக் அமிலம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பென்சாயிக் அமிலம் தான் வந்து திடநிலைமையில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபியூரிக் அமிலம் வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. சல்ஃபியூரிக் அமிலத்துக்கு இன்னொரு பேர் வந்து கந்தக அமிலம். இது வந்து ஒரு மிகச்சிறந்த நீர் நீக்கியாக செயல்படுது. சலவை சோப்பு, வண்ணப்பூச்சி, அதை பெயிண்ட் இருக்குல்ல, பெயிண்ட்டு, உரம் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகிறது.